இதால போகலாமா? நம்ம சரியா ரோட்டுக்கு கீழால போய் காதலர்களின் கல்வெட்டுன்னு நினைக்கிறேன். பாருங்க, லவ்வுக்கு மீனிங் என்னன்னு. இதால போகலாமா?
போகலாம்பா, போயிட்டு.
இப்போ எங்கண்டா ஒரு இடத்த கூட்டிட்டு போகிறவங்கள. இது வந்து பெட்டிக்குள்ள சப்பை பாருங்க எப்படி இருக்கு.
நீங்கள் கேட்கலாம், இதெல்லாம் ஒரு கண்டென்ட்டாடா, இதை என்ன வீடியோ எடுத்து போடுறான்னு கேட்கலாம். பட் இதான் என்னோட ஃபஸ்ட் டைம். இதை நான் இன்றைக்கு தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறேன். உங்களில் சில பேர் என்ன மாதிரி இங்கே வராமல் இருந்திருக்கலாம், அவங்களுக்கான வீடியோ தான் இது.
இங்கே பாருங்க, லவ்வுக்கு மீனிங்
மச்சான் துப்பட்டாடா.
லேட் ஆகினா திட்டுவாளு, ஓண்டா என்னடா அது ஒன்றுமில்லை, ஒன்றுமில்லாம டிஎன்டா வேணுமெண்டே, ஈஎன்டா ஏலாதுக்குமே எல்லாத்துக்குமே, டன் பை குலை, அங்கிட்டு ஜமன் சம்திங் எழுதி வச்சிருக்காங்க பாருங்க. லவ்வுக்கு மீனிங் என்னன்னு. இவரும் கல்வெட்டை பதிக்கிறாரு எஸ்கேன்னு சொல்லி. It's means we are.
என்னடா உண்ட பேர் எழுத
பேரில் எழுதக்கூடாது பொது இடங்கள்ல. நம்ம சரியா ரோட்டுக்கு கீழால போயிட்டு சரியா மேலே வாகனங்கள் போகிற சவுண்ட்ல அவங்களை கேட்குறது.
வந்துட்டோம், வர வேண்டிய இடத்துல வந்துட்டோம்.
இப்போ அடுத்த பக்கம் வந்தாச்சு நம்ம. சரியா ரோட்டுக்கு another side we are moving here.
Okay,
You can see பாருங்க
look at this.
இதான் மணி சப்பே.
போமா
போ.
இது
இப்போ வந்து நம்ம இந்த ரவுண்ட் அவுட் கிட்ட நிற்கிறோம். இப்படி நம்மளோட ஆட்டோ வந்து அந்த சைடில் இருக்குது. வெகைன் சப்பையாலையா போகிறோம் நம்ம.
நம்மளோட ஓட்டோ அந்த ஜூம் பண்ணி காட்டு.
இதால் போவோம்.
இந்த ஓட்டோ,
அந்த க்ரீன் கலர் இதுதான் நம்மடது.
அந்த ஓட்டோ
இப்போ நம்ம எகைன் இதாலையா போவோம். இதால் போவோம், கீழாலே போவோம்.
கீழே போ, கீழே.
சரி, எகெயின் வந்து பாதாள சாக்கடையில் இறங்கி நாங்கள் நடக்கிறோம்.
நம்மள கால் நல்லா இருக்கு. இப்படி எடுக்கிறதில்ல.
This is medical aircraft. தெரியல
ஓ
உள்ளுக்குள்ள சட்டம் மட்டும் தெரியும் இல்லை,
இல்லை இல்லை, முகம் தெரியுதான்னு அந்த அளவுக்கு தெரியுது இல்லடா.
சும்மா
லைட் போட்டு இருந்துடா, இப்போ லைட் உடைச்சாச்சுடா.
காதலர்களின் கல்வெட்டுன்னு நினைக்கிறேன்.
நம்பர் நோட் பண்ணிக்க.
இப்படி ஒரு கல்வெட்டு நான் என் வாழ்க்கையில் பார்த்தது இல்லைப்பா. மேபி நீங்கள் பார்த்துருந்தா கமெண்ட்ல சொல்லுங்கள்.
ஸ்கூல் முடிகிற டைம், பிள்ளைகள் எல்லாம் வராங்க. நம்ம வீட்டை போய் சேரும். சரி, கிளாஸ்.
சரி, நாசம்.
அப்படியே இல்லை, அப்படி
பேய்பட்டுனே.
கண்டன் வந்தால் கிளாஸ் விட நான் சகஜம் தானே.
அதுக்காக இந்த ஃபோன் உடைச்சிடாத. கண்டென்ட் வந்தால் ஃபோன் உடைச்சிடா.
1:30 ஆகிட்டு இப்போ ஸ்கூல் முடிகிற டைம். கொஞ்ச நேரத்தில் சரி எனக்கு க்ரௌட் ஆகும்.
அப்படியே பாதாள கிணற்றுலேருந்து வெளியே வந்துட்டு ஆட்டோவில் ஏறிட்டு அப்படியே வீட்டை போகிறதுக்கு ரெடி ஆயாச்சு. நம்ம வீடியோ வந்து நிறைய பேர் பார்க்குறீங்க என்று நான் சொல்ல மாட்டேன். பார்க்குறது ஒரு 10-15 பேர். அதில் வந்து யார் யார் எங்கேருந்து பார்க்குறேன்னு தெரியல. ஸோ முடிஞ்சா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் எங்கேருந்து பார்க்குறேன்னு சொல்லி. அது எனக்கு கொஞ்சம் அது என்கரேஜிங்காக இருக்கும். இந்த வீடியோவில் ஏதாச்சும் நான் தவறாக பேசியிருந்தாலோ இல்லாட்டி தவறாக காண்பித்திருந்தாலோ உங்கள் வீட்டு பிள்ளை நினச்சின்னு எல்லாரும் மன்னிச்சிடுங்க. நன்றி, bye bye, see you next video, tata.